அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உபய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் அகத்தியர் தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களில் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவரை தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அந்த நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்முல்லை இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷி நம என்பன்றோது அஷ்ட சித்தி தனைவார் குளிகைவார் அகத்தியரே காஷாய வேடமிவார் முக்கோ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரே தென்னிந்திய தென் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். 29/5/2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், விதை கொத்தமல்லி துவையல், பச்சடி மற்றும் மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில் மற்றும் துபாய் நாதண்ணன் அவர்கள் அப்பா சுப்பிரமணிய பிள்ளை காலஞ்சென்ற சுப்பிரமணிய பிள்ளை ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் நாதன் அவர்கள் குடும்பத்தார்கள் துபாய். சுப்பிரமணிய பிள்ளை ஐயா அவர்களின் நினைவு நாள் நேற்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் நாதன் அண்ணன் குடும்பத்தார்கள் துபாய் மற்றும் அருண் அண்ணன் குடும்பத்தார்கள் AR pharma and surgical PVT theatre அருகில் திருநெல்வேலி ஜங்ஷன் மற்றும் கணபதிராமன் என்ற கண்ணன் மோகனா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் கண்ணா welcome studio மற்றும் கிரிஜாமா அவர்கள் குடும்பத்தார்கள் ஐஓபி பேங்க், கோமதி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் ஐஓபி பேங்க் மற்றும் குரு சீனிவாசன் அண்ணன் குடும்பத்தார்கள் ஸ்ரீ மெடிக்கல் ரெட்டியார்பட்டி மற்றும் ஸ்ரீராம் அவர்கள் குடும்பத்தார்கள் Srinidhi chit fund private finance limited Kodeeswaran Nagar, Ambalam அண்ணன் குடும்பத்தார்கள் பொன்னியாபிள்ளை புக் ஷாப் தெற்கு பஜார். இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானவங்க இருக்கிறது யூசே கொலம்பஸில். அருண் அண்ணன் குடும்பத்தார்கள் AR pharma and surgical PVT theatre அருகில் திருநெல்வேலி ஜங்ஷன். கணபதிராமன் என்ற கண்ணன் மோகனா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் கிரிஜாமா குடும்பத்தார்கள் ஐஓபி பேங்க், கோமதி அம்மா குடும்பத்தார்கள் ஐஓபி பேங்க்ல ஒர்க் பண்றாங்க. மற்றும் குரு சீனிவாசன் அவர்கள் குடும்பத்தார்கள் ஸ்ரீ மெடிக்கல் ரெட்டியார்பட்டி, ஸ்ரீராம் அவர்கள் குடும்பத்தார்கள் Srinidhi chit fund and finance private limited Kodeeswara Nagar, Ambalam அண்ணன் குடும்பத்தார்கள் பொன்னையாபிள்ளை புக் ஷாப் தெற்கு பஜார் மற்றும் சுப்பிரமணிய பிள்ளை ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் நாதன் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் துபாய். இன்றைய அன்னதான உபயதாரர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்கிற வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. வெளியே
இவ்வளோ நேரம் நின்று படித்து முடிக்கணும். அம்மா முன்ன போங்கம்மா, முன்ன போங்க. அம்மா நிற்கிறாள் போங்க. நிற்க முடியல. அந்த அம்மாட்ட பெரிய அம்மா ஒரு அம்மா இருக்கு, அந்த அம்மாட்ட அம்மாட்ட
உள்ள வந்து இருங்க, உள்ள வந்து இருங்க.
அக்கா கோயிலுக்குள்ள போய் லைனுக்கா இருங்கக்கா, எங்கே நின்னுங்க அண்ணா, இருங்கண்ணே, அந்த அண்ணா போகணும், நீங்கள் நின்னுங்கக்கா, இருங்க, உங்களுக்கு எடுக்கிறேன்.
அவர் அவருக்கு இடது கை பக்கமாக நின்னுங்க. உங்க இடது கை பக்கம் பாத்திரத்தை திறந்து தண்ணியை வடிச்சிருங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 29/5/2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், விதைகொத்தமல்லி பச்சடி மற்றும் ஊறுகாய் குடிநீர் வழங்கப்படுகிறது. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் அருண் அண்ணன் குடும்பத்தார்கள் AR pharma and surgical PVT theatre அருகில் திருநெல்வேலி ஜங்ஷன் மற்றும் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச கொலம்பஸில் இதில் மற்றும் கணபதிராமன் என்ற கண்ணன் மோகனா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் welcome studio கண்ணா மற்றும் கிரிஜாமா அவர்கள் குடும்பத்தார்கள் ஐஓபி பேங்க், கோமதி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் ஐஓபி பேங்க்
வாங்க, இங்கே நில்லுங்க.
சாப்பாடு.
மற்றும் அம்பலண்ணன் குடும்பத்தார்கள் பொன்னியாம்பிள்ளை புக் ஷாப் மற்றும் குரு சீனிவாசன் குடும்பத்தார்கள் ஸ்ரீ மெடிக்கல் ரெட்டியார்பட்டி மற்றும் ஸ்ரீராம் அவர்கள் குடும்பத்தார்கள் Srinidhi chit fund finance private limited Kodeeswara Nagar மற்றும் சுப்பிரமணிய பிள்ளை ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
ஆட போறீங்களா?
வேண்டுபவர்கள் மகன் நாதண்ணன் குடும்பத்தார்கள் துபாய். சுப்பிரமணிய பிள்ளை ஐயா அவர்களின் நினைவு நாள் நேற்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
ஆட போறீங்களா?
வேண்டுபவர்கள் மகன் நாதண்ணன் குடும்பத்தார்கள் துபாய். ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தாக கொடுக்குறோம்.
இல்லையா?
கடந்த 11 வருடங்களாக இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க அறிவுறுத்தலின்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம் இது. முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க.
ஆட போறீங்களா? வாங்க, எடுத்தாங்க.
ரெண்டு பேருக்கு இதில் உளுந்தம்பருப்பு தயிர்.
ஆஸ்பத்திரியில இருந்து வரீங்க? எந்த ஊருமா? சுந்தரபுரம், தென்காசி. யாரு சேர்த்துருக்கீங்க? கொண்டாங்க. அந்த அம்மாட்ட குழந்தைய வச்சுக்கோங்க. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா
அம்மா வாங்கினவங்க அப்படியே போங்கம்மா, பின்னாடி இடமே இல்லை. வாங்கினவங்க நகலுங்க. பச்சடி இருக்கு, விதை கொத்தமல்லி துவையல் இருக்கு, வாங்கிக்கோங்க. பச்சடி விதை கொத்தமல்லி துவையல் இருக்கு.
ஒரு இது வாங்கிக்கோங்க. நான் ஒன்றும் பார்த்துக்க முடியாது. ஒரு பிளேட்
உழவர்.